அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பாங்கு, இகாமத், ருக்கு மற்றும் சஜிதா ஆகிய எதுவும் இல்லாமல் ஜனாசா தொழுகை நிறைவேற்றப்படுகிறதே, இதற்கான காரணம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தொழுகை என்று சொன்னால் பாங்கு சொல்லப்பட வேண்டும், இகாமத் சொல்லப்பட வேண்டும், ருக்கு செய்ய வேண்டும், சஜிதா செய்ய வேண்டும் என்று நாம் பழகி இருக்கிறோம். அப்படி இருக்க இறந்தவர்களுக்காக நடத்தப்படும் பாவ மன்னிப்பு பிரார்த்தனையான ஜனாசா தொழுகையில் இவை எதுவுமே இல்லையே, அதற்கான விளக்கம் என்ன என்பதே இந்த கேள்வி. அன்பானவர்களே, மார்க்க ரீதியாக நாம் ஒரு செயலை செய்வதாக இருந்தால் அதை எப்படி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய தூதரின் மூலம் கற்றுக் கொடுத்திருக்கிறானோ அப்படி செய்ய வேண்டும். அதன் மூலமாகவே நாம் நன்மையை பெற முடியும். அந்த வகையில் மரணித்தவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடி நடத்தப்படும் பிரார்த்தனையாகிய ஜனாசா தொழுகைக்கு முன்பு பாங்கு சொல்லுவதையோ இகாமத் சொல்லுவதையோ அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக நமக்கு கற்றுத்தரவில்லை. எனவே ஜனாசா தொழுகைக்கு முன்பு பாங்கு மற்றும் இகாமத் ஆகியவை சொல்லப்படுவது இல்லை. மேலும் தொழுகை என்றால் அதில் ருக்கு இருக்க வேண்டும், சஜிதா செய்யப்பட வேண்டும் என்ற கேள்வியும் இருக்கிறது. அன்பானவர்களே, ஜனாசா தொழுகையை எப்படி தொழ வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த வழிகாட்டுதலில் நாம் இப்பொழுது எப்படி தொழுகிறோமோ அப்படித்தான் சொல்லித்தரப்பட்டிருக்கிறதே தவிர ருக்கு செய்வது பற்றியோ சஜிதா செய்வது பற்றியோ அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு கற்றுத்தரவில்லை. மார்க்கம் கற்றுத்தராத ஒரு காரியத்தை மார்க்கம் என்ற பெயரால் செய்வதற்கு நமக்கு எந்த அனுமதியும் இல்லை. எனவே ஜனாசா தொழுகையில் ருக்கு மற்றும் சஜிதாவை செய்வதில்லை. ஜனாசா தொழுகைக்கு முன்பு பாங்கு மற்றும் இக்காமத்தும் சொல்லப்படுவதில்லை. காரணம் இப்படி இருக்க இதையெல்லாம் விட்டுவிட்டு இதற்கு அதுதான் காரணம், அதற்கு இதுதான் காரணம் என்று மார்க்கம் சொல்லாத ஒரு காரணத்தை நாமாக கற்பனை செய்து கூறுவதற்கும் நமக்கு எந்த அனுமதியும் இல்லை. அவ்வாறு கூறுவது அல்லாஹுவின் விஷயத்தில் நாம் இட்டு கட்டிய குற்றம் செய்த நிலைமையை நமக்கு ஏற்படுத்திவிடும். எனவே மார்க்கம் சொன்னதைத்தான் மார்க்கமாக நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.